உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
கடைசி உலகப்போர் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் ஹீரோயினா அனகா, அதுபோக Nasar, Natti, Singampuli, Munishkanth, Thalaivasal Vijay, dance master Kalyan, Harish Uthaman, Sara, Azhagam Perumal, Kumaravel இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஹீரோவாக நடித்திருப்பதோடு தயாரித்து இசையமைத்து இயக்கியிருப்பவர் ஹிப் ஹாப் ஆதி. இந்த படத்தை கதை என்ன அப்படின்னு சொல்லணும்னு நினச்சா நமக்கு தலை சுற்றுற மாதிரியான கதைன்னு சொல்லலாம். சுருக்கமாக சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது நடக்கிற கதை, ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கிறார் nasar. அவருடைய மைத்துனர் நட்டி. nasar முதலமைச்சர்னாலும் நட்டி தான் அந்த ஆட்சியை வழி நடத்துகிறாரு. nasarுடைய மகளா அனகா. அவரை nasarுக்கு அடுத்த வாரிசாக கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவரோ அனாதாசிரமத்தை வளர்ந்த ஹிப்ஹாப் ஆதியை லவ் பண்ணுறாரு. ஆதியை லவ் பண்ணுற nasarுக்கு தெரிஞ்சு ஆதியை ஜெயிலில் போட போகிறாரு, இல்லை ஏதாவது பண்ண போகிறாரு, ஆதி அதை மீறி எப்படி அனகாவை கைப்பிடிக்கிறார் அப்படிங்கிறதான் கதை அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா தடாலடியாக கதையை மாற்றி ரிபப்ளிக் அப்படின்னு ஒரு அமைப்பு உலகத்தை எல்லா நாடையும் கைப்பற்றுது அப்படின்னு கொண்டு வந்து என்னென்னமோ நடக்குது இந்த படத்தில். என்ன கதைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கண்ணா அப்படின்னா படம் தறிகெட்டு ஓடுது. ஒரு கட்டத்தில் இந்த படத்தின் ஹீரோ ஹிப்ஹாப் ஆதியா இல்லை நட்டியா அப்படின்னு நமக்கே குழப்பமாயிடுது. ஏன்னா படத்தில் ஆரம்பத்தில் நட்டி சொல்கிறாரு, இப்போ நான் சொல்ல போகிறது என்னுடைய கதை தான், ஆனால் இதில் நான் ஹீரோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை காட்டுறாங்க. ஆனால் படம் முழுக்க நட்டியோட வாய்ஸ் ஓவர் தான் கதை போகுது. ஒரு பெரிய இராணுவ கூட்டமைப்பு எல்லா நாடுகளையும் கைப்பற்றுறாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க தமிழ்நாட்டை மட்டும் கைப்பற்றி உட்காந்துருக்காங்க. ஏன் தாண்டி போக மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. டெல்லி அரசாங்கம் என்ன பண்ணுன்னு தெரியல. சென்னையில் ஏற்பட்ட கலவரத்தை அடக்கிறதுக்காக இராணுவம் வருது. இராணுவம் எல்லாமே இராணுவ கண்ட்ரோல் அப்படின்னு அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. இப்படிலாம் நடக்குமா, ஒரு மாநிலத்தையே இராணுவ கண்ட்ரோல் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளே அந்நிய நாட்டு இராணுவம் உள்ளே வர்றாங்க. அவங்க இங்கே இருக்கிற இராணுவம் தான் காலி பண்ணிட்டு அவங்க ஆட்சியை கைப்பற்றுறாங்க. அப்புறம் பார்த்தா போலீஸ் இந்த கல்யாண் இராணுவத்தை இருந்தவங்க எல்லாருமே அவங்க இராணுவம் சேர்ந்துக்கிறாங்க.
என்னென்ன குழப்பமாக அந்த திரைக்கதை பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி கந்தர் கோலமாக பண்ணி யார் யார் எதிர்த்து போராடுறாங்க அப்படின்னு தெரியலை. இதில் கொஞ்சம் மக்கள் மட்டும் காட்டில் போய் அமைதியாக உட்காந்துருக்காங்கன்னா அது மட்டும் ராணுவம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. மற்ற இடங்கள் இராணுவம் எதற்காக மக்களை கொல்றாங்க அப்படின்னு புரியலை. ஏதேதோ குழப்பங்கள் பண்ணி ரெண்டு பேர் தலைவர்கள் மாதிரி இருக்காங்க. சைனாக்காரன் ஒருத்தன், கொரியாக்காரன் ஒருத்தன். அவன் ரெண்டு பேரையும் கொன்னுட்டா இந்த போராட்டம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து முடிக்கிறாங்க. மனிதம் இறக்காமல் இருப்பதே மனிதன் வாழ்வதற்கான வழி அப்படின்னு தத்துவத்தை சொல்ல வந்த ஆதி அதை எவ்வளவு குழப்பமாக சொல்ல முடியுமோ அவ்வளவு குழப்பமாக சொல்லியிருக்கார். படம் முழுக்க அடி வாங்கிட்டே இருக்கார். ஆக்ஷன்கிற மாதிரி ரெண்டு தடவை அடிக்கிறார், திரும்ப அடி வாங்கிட்டே இருக்கார். ஏதோ பண்ணுவார் ஏதோ பண்ணுவார்னா என்ன பண்ணுறாருன்னே தெரியல. அப்புறம் பார்த்தா munishkanth, சிங்கம்புலி, குமரவேல், ஹரிசுத்தமன், ஆதி இவங்கெல்லாம் சேர்ந்து திடீர்னு கூட்டமாக கிளம்பி போகிறாங்க. ஒரு நாலு பேர் வெட்டி கொள்கிறாங்க. ஆட்சியை கைப்பற்றோம் அப்படிங்கிறாங்க. இராணுவத்தையே வெட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த கடைசி உலகப்போர் அப்படின்னு டைட்டில் பார்க்கும்போது இது ஒரு குறியீடாக பயன்படுத்தியிருப்பாங்க. அதான் இயற்கையை அழிக்கிறாங்களே அதை எடுத்து போராடுறது தான் கடைசி உலகப்போர், இல்லை தண்ணியை காப்பாற்ற கடைசி உலகப்போர் அப்படி ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா உண்மையிலே உலகப்போர் நடக்குது அப்படிங்கிறாங்க. அதை எதிர்த்து போராடுற ஒரு சின்ன குழு, அவங்க மொத்த விஷயத்தையும் முடிச்சுட்டு நாட்டை மீட்டாங்களா அப்படின்னு தெரியல. nasar முதலமைச்சராக இருக்கார், திடீர்னு அவர் பிரதமர்னு மாற்றுறாங்க. திரும்ப முதலமைச்சர் ஆகிட்டாரா என்னன்னு தெரியல. இந்த கெட்டவர் மாதிரி வந்த நட்டி திடீர்னு தெரிஞ்சு ரொம்ப நல்லவர் ஆகிறாரு. என்ன நடக்குது, எதை நோக்கி கதை போகுது அப்படின்னு எந்த தெளிவும் இல்லாதனால ஏதோ நடக்குது, நம்ம எதை பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருக்குது இந்த படம். ஏகப்பட்ட பொருட்செலவு செய்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. நிறைய சிஜி காட்சிகள், உண்மையிலேயே குண்டு வெடிக்கிறது, துப்பாக்கி சுடுற காட்சிகள் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருந்தாலும் அது எதுவுமே படத்துக்கு பயன்படாமல் போய்விட்டது அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயம். தான் என்ன சொல்ல நினைச்சோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல முடியாமல் ரொம்பவே தடுமாறி இருக்கார் இயக்குனர் ஆதி. எல்லாம் ஓகே. படம் இப்படி ஷார்ட்டாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கடைசி உலக போர் அப்படின்னு டைட்டில் பார்த்து ஒரு வித்தியாசமாக கதையாக இருக்கும்னு நினச்சி போகிறவங்க ரொம்ப ரொம்ப குழப்பமாகி வெறுத்து போய் வரக்கூடிய படம் தான் இந்த கடைசி உலகப்போர்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.